Hello friends, நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா முட்டை இல்லாத முட்டை பிரியாணி தான் பண்ண போகிறேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நான் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். அடுத்தது பட்டை, 2 பிரியாணி இலை, சோம்பு 2 ஸ்பூன், 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் கடாயில் சேர்த்துக்கலாம். இது வறுக்கும்போது நல்ல வாசனையாக வரும். சரி, இப்போ வறுக்கலாம். நான் இஞ்சி பூண்டை பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயில் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டும் சேர்த்துட்டேன். இந்த இஞ்சி பூண்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுத்தது நான் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஆனியனும் இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்தாச்சு. இப்போ பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கலாம். நான் இப்போ ஃப்ரெஷ்ஷான தக்காளி எடுத்துருக்கேன். தக்காளி காம்போட பச்சையாக ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கும்போது. சரி, 2 தக்காளி நான் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். இதையும் நம்ம கடாயில் இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம். இப்போ நான் பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பிரியாணி மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுவோம். அடுத்தது நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கலாம். நான் இப்போ 2 டம்ளர் தண்ணி இதில் ஊற்ற போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கலக்கி விடுவோம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். அரிசியை சேர்க்கலாம். நல்லா கொதிக்கிட்டு பாருங்கள். நான் ஒரு டம்ளர் அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சாப்பாட்டு அரிசி வச்சு பண்ணிக்கிட்டுருக்கேன். உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் பிடிக்குன்னா பாஸ்மதி ரைஸ் போட்டு பண்ணுங்கள். இப்போ நல்லா கலந்து விடலாம்.
இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். ரைஸ் இப்போ பாதி நல்லா வெந்திருக்கு. நான் இப்போ சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடுச்சு சேப்பங்கிழங்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சேப்பங்கிழங்கு தோலை உரித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சேப்பங்கிழங்கை இந்த சாப்பாட்டில் இப்போ சேர்த்துக்கலாம். எல்லா சேப்பங்கிழங்கும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை பார்க்கலாம். இப்போ நம்மளோட சேப்பங்கிழங்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் போட்ட சேப்பங்கிழங்கு உள்ள முட்டை மாதிரி வந்திருக்கு. இதை சாப்பிடவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம முட்டை சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டில் தாங்க இதுவும் இருந்துச்சு. இப்போ இதை வெஜ் முட்டை பிரியாணி கூட சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெஜ் முட்டை பிரியாணி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக இருக்குது, ஆனால் இது நல்ல முட்டை டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.